Evening டைமில் ஸ்நாக்ஸ் வேணும்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. 10 நிமிடத்தில் சூப்பராக மொறு மொறுன்னு கரகரன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கடலை மாவு, 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் சோடா உப்பு, பெருங்காய பவுட்ரு 1/2 ஸ்பூன், சில்லி பவுட்ரு 1/2 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லேயர் லேயராக விட்டு பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அடுத்து வந்து ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை விட்டு பாருங்கள். நல்லா எம்பி வரணும். அப்படி இருக்கும்போது மாவை ஊற்ற ஆரம்பிங்க. இதுக்கு பூந்தி கரண்டின்னு இருக்கும். சப்போஸ் பூந்தி கரண்டி இல்லைன்னா அரிக்கரண்டிலே ஊற்றலாம். மாவை போட்டுட்டு மேலே கீழேயும் அலப்புனாவே சூப்பராக முத்து முத்தாக கீழே விழுக ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி விழுந்ததுக்கப்புறம் நல்லா வேக விடுங்க. அந்த சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் காரப்பூந்தியை பொரித்து எடுத்துக்கிறேங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான டைம் தான் எடுக்கும். டேஸ்ட் அருமையாக இருக்கும். வீட்டிலேயே கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது கூட சேர்க்குறதுக்கு வேர்க்கடலை 1/4 கப் சேர்த்து அந்த ஆயிலில் பொரிச்சுக்கிறேங்க. அடுத்து முந்திரியும் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கிறேங்க. பொட்டுக்கடலை பொரிக்கும் போது வேகமாக பொரிஞ்சிடும். டக்குன்னு பொரிஞ்சதும் எடுத்துக்கிறேங்க. அடுத்து இது கூட நல்ல வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை பூண்டை தட்டிட்டு பொரித்து எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது கூட 1/2 ஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கரகரன்னு மொறு மொறுன்னு சூப்பரான kara boondi வீட்டிலையே இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை NITHILAM சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.